ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் எல்லாருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். ஆண்டவர் இந்த வருடம் முழுவதும் கிருபையாய் எங்களுடைய சமூகத்தை, எங்களுடைய ஆராதனைகள், சபை குடும்பங்கள் எல்லாரையும் காத்து வழிநடத்தி 2025ஆம் ஆண்டு டிசம்பர் கடைசி ஞாயிற்றுக்கிழமை கூடுகைக்கு எங்களை எல்லாம் கொண்டு வந்தது ஒரு பெரிய பாக்கியம். ஆமென். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்களோடு பழகியவர்கள், இருந்தவர்கள், உறவினர்கள், உற்றார் அநேகம் பேர், வாழ வயதுள்ளவர்களாகிய அநேகர் இல்லாத பொழுதும் ஆண்டவர் எங்களை கிருபையாக காத்து வந்திருக்கிறார். எல்லா அனர்த்தங்கள், எல்லா இன்னல்களிலுமிருந்து வழிநடத்தி வந்திருக்கிறார். ஒருவேளை அப்படி சரி, உலகத்தில் இருக்கிற மற்றவங்க எல்லாம் காக்கப்படலையா அப்படின்னு கேட்டால் அவங்களும் காக்கப்பட்டு தான் இருக்கிறாங்க. நாங்கள் எங்களுக்கு ஒரு இக்கட்டு ஒரு சூழ்நிலை வருகிற பொழுது கொஞ்சம் இந்த ஆண்டு நீங்க கற்பனை செய்யுங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்த பொழுது நான் என் தேவனை நோக்கி பார்த்த பொழுது கர்த்தர் அதை வாய்க்க பண்ணினார். எத்தனை சாட்சிகள், எத்தனை காரியங்கள் எங்களுக்கு ஒன்று. ஸோ அவைகளெல்லாம் கர்த்தர்னால வந்தது. எங்களுடைய தனிப்பட்ட பர்சனல் வாழ்க்கையில எனக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும் பொழுது, ஒரு ஆபத்தோ இல்லைண்டா ஒரு காரியம் வரும் பொழுது நான் தேவனை நோக்கி பார்த்த பொழுது கர்த்தர் அதை என்ன செய்தார்? இப்ப அது கர்த்தர் தானே செய்தது. அப்ப அநேகருக்கு அதை செய்யாவிட்டாலும் எங்களுக்கு அதை என்ன செய்திருக்கிறார்? செய்திருக்கிறார். எனவே கர்த்தர் நல்லவர், அவரை நம்பினவர்களை அவர் ஒருபோதும் புறம்பே தள்ளுவதில்லை. எங்களுக்கு ஒரு சமூகத்தை தந்து இவ்வளவாய் எங்களை நடத்தி வந்தது ஒரு பெரிய கிருபை. அதுலேயும் இந்த கடைசி நாள் ஆராதனையில நாங்கள் வந்து கலந்து கொள்வது ஒரு ஆண்டவருக்கு நன்றியுடைய ஒரு நல்ல இருதயம் எங்களுக்கு உண்டு என்பதை கர்த்தர் காண்கிறார். ஆமென். உலகத்துல எல்லாம் இருக்கும், போகும், வரும், ஆனால் கடைசி வரைக்கும் எங்களோடு இருப்பவர் கர்த்தர். அந்த கர்த்தருக்கு நாங்கள் எப்பொழுதும் ஒரு நல்ல நன்றியுள்ள இருதயத்தோடு இருக்கணும். இந்த நன்றியுள்ள இருதயம் நம்ம எல்லாருக்கும் தேவை. அதை ரசித்து ருசிச்சு சொல்ல பழகணும். ஆண்டவருக்கு உள்ளத்துல இருந்து அதை கற்பனை செய்யணும். எப்படி எவ்வளவா எங்களை நடத்தினார். எவ்வளவோ பெரிய தேவ மனிதர்கள் எத்தனையோ பிஸி மத்தியில அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று சொன்னா அவங்களுக்கு வர்ற ஃப்ளைட்டு, அவங்க தங்குற இடம், இப்படி இருக்கும் பொழுது சாதாரணமாக ஒரு படிக்க போன இடத்துல அதன் வழியாக ஒரு கூட்டத்தை நடத்துவதற்கு ஆசியாவில் மிக தலை சிறந்த ஒரு வேத பண்டிதர் டாக்டர் MS Vasanthkumar அவர்களை இங்கு கொண்டு வந்து, அதே போல ரெவரன் ஆமேன் பைபிள் காலேஜ் அதிபர் அவரையெல்லாம் இங்கே கொண்டு வந்து இந்த கூட்டத்தை எங்களுக்கு நடத்தி தந்தது. அவர்களிடத்திலிருந்து ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள இப்படிப்பட்ட மிகப்பெரிய காரியங்களை ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கிறார். ஆமென். அது எத்தனை பெரிய பாக்கியம். அதை விட இங்க நிறைய காரியங்களை செய்து வந்திருக்கிறார் ஆண்டவர். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்களை, துணியோ இடர்கள், இன்னல்கள், ஆபத்துக்கள், சூழ்நிலைகள், ஏன் வேற என்ன காரியங்கள், அதிகாரி மத்தியில் இரக்கங்கள், தயவுகள், உலகம் ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்குள்ள போகும் பொழுது இந்த சிறிய கூட்டமாகிய எங்களையும் ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்? கண்ணோக்கி பார்த்து சிநேகித்து எங்களை அழகாக வழிநடத்தி வருகிறார். அந்த ஆண்டவருக்கு நன்றி உள்ள இருதயத்தோடு இன்று வந்து நன்றி செலுத்துகிற உங்களை கர்த்தர் கனம் பண்ணுகிறார், உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசுவின் நாமத்தில் ஆமென். வல்ல பிதாவே, உம்முடைய சமூகத்தை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் அப்பா. பிதாவே, இந்த கடைசி 2025 கடைசி ஞாயிற்றுக்கிழமை இந்த இடத்தில் வந்து நிற்க செய்த கிருபைக்காக நன்றி, எங்களை கூட்டு சேர்த்ததற்காக நன்றி. பிதாவே, தகப்பனே, ஏதோ திக்கற்ற பிள்ளைகளை கைவிடுவதில்லை என்று சொல்லி எங்களை ஒரு கூட்டமாய், சிறிய கூட்டமாய் நீங்க வைத்து பாதுகாத்து வழிநடத்தி காத்து வருகிறீங்கப்பா. தகப்பனே, இந்த தேசத்தின் மத்தியிலே அதிகார மத்தியிலே இரக்கங்கள், வேலையிடங்கள், தகப்பனே, இன்னுமாக நாங்கள் செல்கிற பாதைகள், போகிற இடங்கள் எல்லாவற்றிலும் உம்முடைய கிருபை இருக்கிறதப்பா. ஒரு நாளும் காலைகளை ஜெபிக்கிற ஜெபங்களை கேட்கிறவரே, தகப்பனே, சபைக்கு எங்களை அழைத்து வருகிறவரே, எல்லாவற்றுக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய பிள்ளைகள் பாடசாலை சென்று வருகிற பொழுது பாதுகாக்கிறவரே, எங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை, ஆரோக்கியத்தை, நல்ல சரீர பலன்களை கொடுத்து வழி நடத்துகிறீங்கப்பா. எங்களுக்கு நீங்க போஷிக்கிறீங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களை சமாதானத்தினாலே நிரப்பி நடத்துகிறீங்கப்பா. தகப்பனே, என்ன குழப்பங்கள் காரியங்கள் வந்தாலும் என் கால் சருகாதபடிக்கு என்னுடைய பாதையை அகலமாக மாற்றி வழிநடத்துகிற உம்முடைய கிருபைகள் எத்தனை நன்மைக்குரியது ஆண்டவரே. நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை நாங்கள் சோத்தரித்து துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆண்டிலே தகப்பனே, பிதாவே, தகப்பனே, இதோ நன்மையானாலும் தீமையானாலும் எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் விட்டு நான் புதிய காரியத்தை எதிர்நோக்கத்தக்க சிந்தனையாய் மாற்றுங்க, வாஞ்சையை தாங்க தகப்பனே. நாங்கள் அனுதினமும் புதிய காரியத்தை சிருஷ்டிக்கப்பட்டவர்களாய் நாம் மாற்றப்பட வாஞ்சியை தாங்கப்பா. உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், உங்கள் சபையை ஒப்பு கொடுக்கிறோம். பிதாவை, இத்தனை நாட்களும் பாதுகாத்து வந்தீங்க. இந்த இடத்துல ஆராதிக்க நீங்க தந்த கிருபைக்காக நன்றி. பிதாவே தகப்பனே, இந்த சபைக்குரிய எல்லா தேவைகளையும் சந்தித்ததற்காக நன்றி. பிதாவே தகப்பனே, நாங்கள் நடத்தின கூட்டங்களுக்காக நன்றி. இங்கு அழைத்து வந்த ஊழியர்களுக்காக சோத்திரம். அவர்களை போஷிப்பதற்கு நீங்க எங்களை ஆசீர்வதித்ததற்காக நன்றி. பிதாவே தகப்பனே, நாங்கள் தகப்பனே ஒவ்வொரு ஆராதனைகள் நிகழ்ச்சிகளை நடத்த நீங்க செய்த கிருபைக்காக நன்றி. தகப்பனே, நடந்த வீட்டு கூட்டங்கள் எல்லாவற்றுக்காக நன்றி செலுத்துகிறோம். பெண்கள் கூடி ஜெபிக்க செய்த கிருபைக்காக நன்றி. தகப்பனே, காலை நேரங்களை தியானிக்க செய்ததற்காக நன்றி. உபவாசித்து சபையாராய் கூடி தகப்பனே ஜெபிக்க செய்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக சிறுவர் முதல் பெரியவர் வரை ஒவ்வொருவரையும் கண்மணி போல பாதுகாத்தீங்களே, நன்றி அப்பா. நன்றி செலுத்தி உம்மை நாங்கள் சோத்தரிக்கிறோம். வல்ல பிதாவே, இந்த நாட்களிலே தொடர்ந்தும் உம்முடைய சமூகம் எங்களோடு கூட இருக்கட்டும்.
Yes, Lord. Yes, Lord.
31ஆம் தேதி நாங்க வந்து கூடி ஆராதித்து புதிய வருடத்துக்குள் கடந்து போக கர்த்தர் உதவி செய்யுங்க.
Yes, yes,
ஒருவருக்கு கூட எந்த தீங்குகள், பொல்லாப்புகள், வியாதிகள், பலவீனங்கள் வராதபடிக்கு, எந்த தடைகளும் வராதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்க.
yes, Father.
31ஆம் தேதி கூட்டத்திலே தேவரீரே, புதிய ஆண்டுக்குரிய கூட்டத்திலே உங்களுடைய காரியங்களை நீங்க வெளிப்படுத்தி தகப்பனே எங்களுக்கு ஆசீர்வதித்து நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா கனத்தை மகிமை உமக்கு செலுத்துகிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.